Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அபிராமி சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ரேவதி, ஏன் அத்தை வீட்டுக்கு வந்துட்டு போகலாம்ல அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ரோகிணி துர்கா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க, அவங்கள மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனால் அம்மா கோவப்படுவாங்க, இவ ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறாளோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
துர்
கா அபிராமியும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்ப்பாங்க. கார்த்திக் வேண்டான்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அதை பார்த்த உடனே அபிராமி ரேவதி கிட்ட, இல்லைம்மா நான் இன்னொரு வாட்டி வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம வேணா எல்லாருமே சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க.
ரேவதி
ரேவதியும் ஓகே சொல்லுவாங்க. அப்போ ரோகிணி வந்து மனசுக்குள்ளேயே ஏன் தான் இப்போ இப்படிலாம் பண்ணுறான்னு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து நின்றுட்டு இருக்கும்போது, அக்கா வாக்கா ஒரு ஃபோட்டோ தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துப்பாங்க. அபிராமி கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி காரில் ஏறி அவங்க எடுத்த செல்ஃபி எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ராஜா ஓடி வந்து காரை நிறுத்திட்டு கார் உள்ள ஏறி அம்மா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. டேய் எங்கே தாண்டா போன நீ, உன்னை காணாமல் நானும் தேடிட்டு இருந்தேன், சாமி கும்பிடும்போது கூட வரவே இல்லை, இப்போ வந்திருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ராஜா வந்து, அண்ணம்மா நான் வந்தது கூட தெரியலையா, கார் முன்னாடி வந்து விழுந்தது, நான் உங்ககிட்ட வந்து பேசுனது எதுவுமே தெரியல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அபிராமி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தேன்னா அதனால கவனிக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு யார் தான் நம்மளை அடித்தாங்க, எதுக்காக அடித்தாங்கன்னு தெரியவே இல்லைன்னு ராஜா வேற புலம்பிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட அம்மா தான் அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சோஃபாவில் வந்து உட்காருவாங்க. வேலை செய்கிறவங்க ரெண்டு பேர் பேசிப்பாங்க. என்னாச்சுன்னு தெரியவே இல்லை, அம்மா ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக இருக்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி இருந்தாலே எதனா பிரச்சனை வரும், அதனால அவங்க கிட்ட போயிட்டு எதுவுமே கேள்வி எதுவுமே கேட்காத, அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சரின்னு மட்டும் சொல்லுன்னு கூட இருக்கவர்கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டால் அவரும் ஓகே சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிடுவாங்க. சிவனாண்டி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க. அவங்க அம்மா சிவனாண்டியை கூப்பிட்டுட்டு, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா உனக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. தெரியுமா, இன்னைக்கு அப்பாவோட இறந்த நாள் தானே அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாரு. அதை கேட்டால் அவங்க அம்மாவோ, வா அப்பாவோட ஃபோட்டோ முன்னாடி வந்து சாமி கும்பிட்டு விபூதி வச்சுக்கோ அப்படின்வாங்க. சிவனாண்டியும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட ஃபோட்டோ முன்னாடி போயிட்டு வேண்டிக்கிட்டு விபூதியெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. ரெண்டு பேருமே வெளியே வருவாங்க. அவங்க அம்மா வந்துட்டு சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நான்வெஜ் படையெல்லாம் போட்டுட்டு, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் என் கையால் அரைச்சி செஞ்சு சமையல் பண்ணி கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாரு, அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட கொடுப்பாங்க. அவர் பொறுமையாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் சாப்பிடும்போது, இப்படிலாம் சாப்பிடக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு பெரிய உருண்டையை எடுத்து சாப்பிடணும்னு அவங்களே எடுத்து வாயில் அவர் முழுங்கிறதுக்குள்ளே திரும்ப திரும்ப ஊட்டிகிட்டு இருப்பாங்க. சரிப்பா நீயே சாப்பிடு அப்படின்னு சொன்னதும் சிவனாண்டியை எடுத்து வாயில் வைக்க போகும்போது, ஏன்னா உன்னால் இது மட்டும் தானே முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட சிவனாண்டி, ஏமா இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. பின்ன என்ன அவங்க அம்மா வந்து, பின்ன என்னடா உங்கள் அப்பா என்ன படுக்கையில் நோய்வாய்ப்பட்டா இறந்து போனாரு, நல்லா இருந்த மனுஷனை எப்படி வெட்டி போட்டுட்டு அவ நெஞ்சை நிமித்திட்டு நல்லா நடந்துட்டு இருக்கா, எனக்கு அவளை பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு
அதை கேட்ட சிவனாண்டி, அவளை கொல்றதுக்காக நானும் பிளான் பண்ணிட்டு தான் இருந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு அவங்க அம்மா வந்து, என்னது பிளான் பண்ணி, அவர் உன்னோட அப்பாடா, அவரை கொன்னவரை அவளை நீயே உன் கையால் தானே போட்டு தள்ளணும், அதை விட்டுட்டு ஆள் செட் பண்ண சொல்கிற, இங்கே பாரு உன்னால் முடியலன்னா சொல்லு, நானே போயிட்டு அவளை கொன்று தீர்த்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அவர்
அதை கேட்டு சிவனாண்டி வந்து அம்மா கண்டிப்பாக அவளை நான் விடவே மாட்டேன், அவளை கொன்னே போட்டுறேம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சந்திராகலாவுக்கு கால் பண்ணிட்டு உங்கள் அக்கா எங்கே இருக்கா சொல்லு அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏங்க என்னாச்சு ரொம்ப கோவமாக பேசுகிறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது ஒன்றும் இல்லை, அவளை இன்னைக்கு நான் போட்டு தள்ள போகிறேன். ஏன்னா உன்னையும் என்னையும் சேர விடாமல் நம்மளோட வாழ்க்கை வீணாக போகுது, நம்ம இளமையும் வீணாக போயிட்டுருக்கு. அவள் மட்டும் பொண்ணுங்களோட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா, இனி அவளை உயிரோடவே விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட சந்திரகலாவோ அக்கா இன்னைக்கு செங்கல் சூளைக்கு தான் போயிட்டுருக்கா, அந்த இடம் தான் சரியா இருக்கும், இன்னைக்கு அவளை நீங்கள் எப்படியாச்சும் போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு சிவனாண்டியோ சரி கூட அவன் மட்டும் வராமல் பார்த்துக்கோ, ஏன்னா ஏற்கனவே பிளான் பண்ணி கோவிலை போட்டு தள்ளலான்னு பார்க்கும்போது அவன் வந்து சொதப்பி விட்டுட்டான், நம்ம பண்ண பிளான் எல்லாமே வீணாக போயிடுச்சு, திரும்பவும் அவன் வந்தானா பிரச்சனை ஆகிடும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சந்திரா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, இன்னைக்கு அவன் நான் வரவிடாமல் பார்த்துக்கிறேன், இன்றைக்கே அவளை போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. சிவனாண்டி அவங்க அம்மா கிட்ட இன்றைக்கே அவளை நான் போட்டு தள்ள போகிறேம்மா என் கையாலே அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மாவும் உள்ளே போயிட்டு ஒரு அருவாள் எடுத்து வந்துட்டு இந்தா இந்த அருவாளாலே அவளை வெட்டி தள்ளணும், ஏன்னா நீ தான் அதை பண்ணணுமே, அவளை எத்தனை வெட்டி வெற்றியோ எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ஏன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ நொந்து போயிருக்கேன், அவளை செத்தான்ற விஷயம் கேட்டால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னாங்க. அதை கேட்டு சிவனாண்டியோ சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வெளியே போகிறதுக்காக கிளம்பி வரும்போது கால் ஸ்லிப் ஆகிட்டு அப்படியே கீழே விழ போவாங்க. உடனே சந்திரா போயிட்டு என்னக்கா ஆச்சு, நீ எதையோ யோசிச்சுட்டு வந்தியா, நீ உனக்கு மட்டும் எதனா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியுமா, என்னக்கா ஆச்சு அப்படிலாம் கேட்பாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ஏன் அந்த மாதிரிலாம் பேசுகிற, ஒன்றும் இல்லை, சரி அவரை வர சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கா மாமாவியா வர சொல்லட்டுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது அவர் எதுக்குடி வர சொல்கிற, அவரால் ஒரு பைசா எனக்கு பிரயோஜனமே கிடையாது, நீ அந்த தம்பியை வர சொல்லு அப்படின்வாங்க. யார் அந்த டிரைவர் யாருன்னு கேட்கும்போது ஆமாம் அவர் மட்டும் வந்தால் என் கூட போதும் அப்படின்வாங்க. சரிக்கா நான் வேணா போய் கண் எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்பாங்க. கண்ணெல்லாம் எதுக்குடியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அந்த தம்பி மட்டும் என் கூட வந்தால் போதும், அதுவும் செங்கல் சூளைக்கு தானே போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரின்ட்டு வந்து சந்திராவும் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து சாமுண்டீஸ்வரி கிளம்பி போகலான்னு போகும்போது சுவாதி ஓடி வந்துட்டு அம்மா எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்தது அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மா வந்து அம்மாண்டி உனக்கு ஸ்வீட்டு மழைலாம் வந்துச்சுன்னா அது நல்ல கனவு, மற்ற படிக்கிறதுலாம் வந்துட்டு அது கெட்ட கனவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, உன்னை யாரோ அருவாளால் வெட்டுற மாதிரி எனக்கு கெட்ட கனவு வந்தது அப்படின்வாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு லைக்.